ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம thalapathyvijay அவர்கள் நடிச்சு வெளிவரக்கூடிய goat படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சாங் இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தோட டேக்லைன் பார்த்தீங்கன்னா விசில் போடு. இந்த சாங் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், பயங்கர சூப்பரா இருந்துச்சு. அதுல இந்த சாங்கோட ஃபினிஷிங்ல தளபதி அவர்களோட டான்ஸ் இன்னும் வேற லெவலா இருந்துச்சு. இந்த வீடியோல நம்ம அந்த சாங்கை டீகோடிங் தான் பண்ண போறோம். லிரிக்ஸ் எப்படி இருக்கு, விஷுவல்ஸ் எப்படி எப்படி காமிச்சிருக்காங்க அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே பயங்கரமா டீகோடிங் பண்ண போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாங்கோட ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா, பார்ட்டி ஒன்னு தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா, கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமா. ஆக்சுவலாக இந்த சாங்கோட விஷுவல்ஸை ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பார்ட்டி பண்ற மாதிரி காமிச்சு வேற விஷயங்களுக்கு சொல்ற மாதிரி இதை கொண்டு வந்து அப்படியே இவரோட பொலிட்டிக்கல் பார்ட்டியையும் உள்ள வச்சு சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் கட்சி ஆரம்பிச்சதை பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமா, தொடங்கிட்டாரு, கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்கை கையில் எடுக்கட்டுமா. அப்புறம் என்ன, பார்ட்டி ஆரம்பிச்சா என்ன பண்ணணும், கேம்பெயின் தான் பண்ணணும். அதை தான் தலைவர் அடுத்த லைன்ல சொல்லியிருக்காரு, மைக்கை கையில் எடுத்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்றாப்ல. இந்த கேம்பெயின் அப்படின்ற வேர்டை ஷாம்பெயின் அப்படி தான் நான் சொன்னேன், நீ மப்ல இருக்க கரெக்டா கேள அப்படின்னு சொல்லி மாத்தி விட்டுருப்பாங்க. அடுத்த வரிகளை பார்த்தீங்கன்னா, இடி இடிச்சா ஏன் வாய்ஸ் தான், வெடி வெடிச்சா ஏன் பாய்ஸ் தான், குடிமக்க தான் நம் கூட்டணி, பார்ட்டி விட்டு தான் போமாட்டணி. ஆக்சுவலாக இந்த வரிகளை பொலிட்டிக்கலாக ஓப்பனாகவே எழுதியிருக்காங்க மதன் காக்கி அவர்கள். நான் யாரு கூடயும் கூட்டணி கிடையாது, குடிமக்கள் தான் என்னோட கூட்டணி, அவங்களோட தான் நான் கூட்டு சேர்ந்து போட்டியிட போகிறேன் அப்படின்ற விஷயத்த சிம்பாலிக்காக சொல்லியிருக்காங்க. அடுத்த வரியில் பார்த்தீங்கன்னா, மக்கள் கூட கூட்டணி வச்சா என்னைக்குமே பார்ட்டி விட்டு போகவே முடியாது, அதையுமே சொல்லியிருக்காங்க. அடுத்த வர வரிகளில் தான் மெயினான விஷயமே சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த சாங்கோட டேக்லைன் பார்த்தீங்கன்னா விசில் போடு. இந்த விசிலை மட்டும் எடுத்துட்டு ஓட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலையுமே சொல்லி பாருங்க, இந்த சாங் கரெக்டாக பொருந்திருக்கும். ஆக்சுவலாக அவங்க ஓட்டு போடு அப்படின்றதுக்கு தான் விசில் போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சத்தம் பத்தாது விசில் போடு. அரசாங்கத்தை எதிர்த்து கத்தி கேள்வி கேட்குற நம்மளோட வாய்ஸ் அவங்களுக்கு கேட்காது, ஸோ ஓட்டு போடுங்க கரெக்டான ஆளுங்களுக்கு அப்படின்ற மாதிரி சிம்பாலிக்காக சொல்லியிருக்காங்க. குத்தம் பார்க்காம விசில் போடு. அரசியலுக்கு சினிமா நடிகர்கள் தான் வரணும் அப்படின்ற ஒரு குத்தத்தையே சொல்லிக்கிட்டு இருக்காம விசில் போடு, அதாவது ஓட்டு போடு அப்படின்ற விஷயத்தை இந்த லைன்ல சொல்லியிருக்காங்க. ரத்தம் பத்தட்டும் விசில் போடு அப்படின்னா நமக்கு ஓட்டு போடுறதை பார்த்து இல்லை நமக்கு கூட்டம் சேர்றதை பார்த்து அவங்களுக்கு ரத்தம் கொதிக்கட்டும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அடுத்த வரையில ஹே நண்பி ஏ நண்பா விசில் போடு, ஏ நண்பா ஏ நண்பி ஓட்டு போடு அப்படின்றத சிம்பாலிக்கா சொல்லியிருக்காங்க. அடுத்த லைன் பாருங்க, GOATக்கு விசில் போடு. படத்தோட டைட்டில சொல்லி விசில் போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேம் அதே தான் கட்சியோட டைட்டில் என்ன, டிவிகே, டிவிகேவுக்கு விசில் போடு அப்படின்ற மாதிரி, அதாவது டிவிகேவுக்கு ஓட்டு போடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க விசில் போடு அப்படின்றத மட்டும் எடுத்துட்டு ஓட்டு போடுன்னு மாத்தி பாருங்க, கரெக்டா இருக்கும். அடுத்த லைன் பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா விசில் போடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லைன்ல பெருசா ஒன்றும் இல்லை, ஆனா ஒரு சின்ன இடத்துல ஒரு நமக்கு லைட்டா ஒரு கெஸ் வருது. என்னன்னா டிராகன் வேட்டைக்கு விசில் போடு அப்படின்றது வந்து நார்மலா சிங்கத்தோட வேட்டை அப்படின்னு தான் சொல்லுவாங்க, இல்ல புலியோட வேட்டைன்னு சொல்லுவாங்க. புதுசா டிராகன் வேட்டை அப்படின்றது நம்ம டிவிகே பார்ட்டி ஸ்டார்ட் பண்றாங்கல்ல, அந்த பார்ட்டியோட சின்னமா கூட இருக்கலாம். அடுத்து வர்ற விஷுவல்ஸ்ல தான் தளபதி வந்து மைக்கை பிடிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க, ஸ்பீக்கர் சவுண்ட் அலற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது பிரச்சாரம் சாங் தான். அடுத்து விஷுவல்ஸ்ல காமிச்சிங்கன்னா இந்த சாங் வந்து ஒரு பார்ட்டி ஹால், அதாவது ஒரு பார்ல நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அந்த பார்ல வந்து பார் 68 சின்ஸ் 1974 அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ தளபதி அவர்களோட 68வது படம், அதையும் தளபதி அவர்களோட பிறந்த வருடம் 1974 அதையுமே அதில் வந்து இன்டெரக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து வர்ற வரிகள் எல்லாமே ஒரு பேசிக்காக நமக்கு ஒரு மோட்டிவேட் கொடுக்குற மாதிரி, இல்லை பேசிக்காக நம்மளோட லைஃப்பை பற்றின மாதிரி சில வரிகளாக இருக்கும். பொலிட்டிக்கலாக அடுத்து வர்ற வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வானம் தேயாது, இந்த பூமி மாயாது, லாஸ்ட் சொட்டு உள்ள வர நம்ம பார்ட்டி ஓயாது. ஸோ இதுல இருந்தே அவர் அரசியலுக்கு வர்றாரு, இன்னும் 2 படங்கள்லாம் நடிக்கிறாரு, அதுக்கப்புறம் சினிமாவுக்கு வரமாட்டாரு. லாஸ்ட் சொட்டு, அதாவது ஐ மீன் லாஸ்ட் சொட்டு ரத்தம் இருக்கும் வரைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம், இல்லை லாஸ்ட் சொட்டு வேர்வை என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக நம்மளோட கட்சி ஓயவே ஓயாது அப்படின்ற விஷயத்த சூப்பராக சொல்லியிருக்காங்க. அடுத்த வரிகள் பார்த்தீங்கன்னா, தண்ணி இல்லா ஊருக்குள்ள குயிலுங்க பாட்டெல்லாம் கேட்பதில்லை, கண்ணை கட்டும் கண்ணீர் இல்லை, மயிலுங்க ஆட்டத்தை பார்த்ததில்லை. இந்த வரிகளுக்கான எக்ஸாக்டான அர்த்தம் என்ன அப்படின்றத என்னால் சொல்ல முடியல. மேபி பேசிக்காக ஊருக்குள்ள தண்ணி இல்லை அப்படின்ற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. சரி வாங்க அடுத்த லைனுக்கு போவோம். மைக்கேல் ஜாக்சன்னா மூன் வாக்கு, மேர்லன் பிராண்டோனா டான் வாக்கு, மாற்றம் வேணும்னா கோ வாக்கு. இந்த 3 லைன்ஸும் விஜய் அவர்கள் பாடுற மாதிரி வரும். அடுத்த லைன்ஸ் ஃபேன்ஸ், அதாவது கோரஸ் பாடுற மாதிரி வச்சிருப்பாங்க. உன் பார்ட்டிக்கு தான் ஏன் வாக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ மாற்றம் வேணும்னா கோ வாக், ஓட்டு போடுங்க, எனக்கு போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர்களுடைய ரசிகர்கள் இல்லை அவருடைய பார்ட்டி மெம்பர்ஸ் வந்து உன் பார்ட்டிக்கு தான் ஏன் வாக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி கோரஸ் பாடியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பெருசாக லைன்ஸ் இருக்காது. விஷுவல்ஸ்ல தான் வெங்கட் பிரபு அவர்களோட படங்களுக்கு ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி சில விஷுவல்ஸை ஆட் பண்ணியிருக்காங்க. வெங்கட் பிரபுவோட சென்னை 28 படத்தோட விஷுவல்ஸா அந்த பேட்டும் பாலும் வர மாதிரி காமிச்சிருக்காங்க. அடுத்த விசில் போடு வரும்போது சரோஜா படத்தில் வர்ற அந்த வேனும் அந்த டைட்டில் ஸ்டைல்லையே விசில் போடு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து அவரோட கோவா படத்துக்கு ட்ரிபியூட் கொடுக்குற மாதிரி அந்த சரக்கும் அந்த இளநியும் இருக்கிற மாதிரி அதே ஃபாண்ட் சைஸ்லேயே விசில் போடு அப்படின்னு வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. அடுத்து தலையை வச்சு அவரை எடுத்த மங்காத்தா படத்தோட ஃபாண்ட்லேயே விசில் போடு அப்படின்ற மாதிரியும் செஸ் காயின்ஸ்லாம் பறக்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. அடுத்து கார்த்தி அவரை வச்சு எடுத்த பிரியாணி படத்தோட ஃபாண்ட் ஸ்டைல்லையே விசில் போடுன்னு போட்டு இலையில பிரியாணி இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அடுத்து சூர்யா அவர்களை வச்சு எடுத்த மாசு என்கிற மாசிலாமணி படத்தோட அந்த கிளாஸ் அண்ட் அதே ஃபாண்ட் ஸ்டைல்லையே விசில் போடு அப்படின்னு எழுதுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அடுத்து சிம்பு அவர்களை வச்சு அவர் எடுத்த மாநாடு படத்தோட டைம் லூப் மிஷின் அந்த வாட்சையும் காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஒரு 40 மினிட்ஸுக்கு எந்த ஒரு வாய்ஸ் எந்த ஒரு லிரிக்ஸ் எதுவுமே வராது. தளபதியோட டான்ஸ் கிளி கிளின்னு கிழிச்சிருப்பார். அதுலேயும் முக்கியமாக பிரபுதேவா தளபதி அவர்கள் கூட ஒத்துக்கலாம், டான்ஸ் நல்லா ஆடுவாங்க. ஆனால் இவ்வளோ வருஷம் கழிச்சு பிரசாந்த் அவர்களோட டான்ஸ் வேற லெவலாக இருக்குன்னு தான் சொல்லணும். சூப்பராக ஆடிருக்காரு. இந்த சாங்கை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா இந்த சாங்கை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் யாரெல்லாம் கோட் படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அண்ட் யாரெல்லாம் டிவிகேவுக்கு ஓட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதையுமே கமெண்ட்ல சொல்லுங்க.